இந்த குமாரபாளையம் ஜல்லிக்கட்டுல நிறைய காளைகள் அவுத்து விட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே சூப்பரா இருந்தது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா எல்லா மாடுகளும் லைன்ல வந்துட்டு இருக்கு, எல்லா காளைகளும். வாங்க என்னென்ன காளைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாமா?
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தாங்க இந்த jallikattu நடக்குது. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காளைகள் வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய காளைகள் இருந்துச்சுங்க. சரௌண்டிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், pollachi, திருச்சி, கரூர், சேலம் இந்த மாதிரி இடங்கள்லேருந்து ஏகப்பட்ட காளைகள் வந்திருந்ததுங்க. பொதுவாக நீங்கள் ஜல்லிக்கட்டுகளில் வாடி வாசலில் காளைகளை அவிழ்த்து விட்டு வீரர்கள் அடக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. திரையில் காட்டப்படாத jallikattu வாடிவாசலுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி என்ன நிகழ்வெல்லாம் நடக்குது, காளை உரிமையாளர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க காளைகளை கொண்டு வரக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே பார்த்துருவோம். பொதுவாக jallikattu காளைகளில் ரெண்டு விதமாக உள்ளே அனுப்புவாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து டோக்கன் படி அனுப்புவாங்க. நீங்கள் 1லேருந்து 100 கிலோ டோக்கன் இருக்கிறீங்கன்னா அந்த லைன் படி தான் உள்ளே போயே ஆகணும். இன்னொரு விதம் எப்படின்னா தள்ளுவாடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எத்தனா நம்பர் டோக்கன் இருந்தாலும் சரி, நீங்கள் 100வது நம்பர் டோக்கனாக இருந்தாலும் சரி, முதல் காளையை நீங்கள் கொண்டு வந்துட்டா உள்ளே கொண்டு போய்க்கலாம். இதுதான் தள்ளுவாடி முறைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் குமாரபாளையத்தில் வருஷம் வருஷம் நடத்துகிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மாடுபிடி வீரர்களும் உரிமையாளர்களும் கூட. இந்த ரெண்டு முறையிலையுமே அட்வான்டேஜும் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும். அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ ஃபர்ஸ்ட் முறையில் நம்ம பார்ப்போம். நீங்கள் டோக்கன் 1 to 100 இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் லைனாக வராத பட்சத்தில், அதாவது 50வது டோக்கன் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் 10வது இருக்கிற டோக்கன் அப்போது வந்தீங்கன்னா உள்ளே போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். கடைசியாக தான் உங்களை உள்ளே அனுப்புவாங்க. தள்ளுவாடி முறையில் பார்த்தீங்கன்னா மாடுகளெல்லாம் வந்து நெருக்க நெருக்கமாக எந்த மாதிரி நிறுத்த வைக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இதனால் காயங்கள் ஏற்பட இருக்குது. மாட்டுக்கும் சரி, மாட்டு உரிமையாளருக்கும் சரி காயங்கள் அடிபடுறது இந்த மாதிரிலாம் இஷ்யூலாம் நடக்கும். முக்கியமாக தள்ளுவாடிங்கிற போது நம்ம காளைகளை முன்னே கொண்டு போகணும்னு சொல்லி தான் நிறைய பேருமே ஆசைப்படுவாங்க. அதனால் இடையில கூட உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டோக்கன் முறையில் அப்படி உள்ளே வர முடியாது. பர்சனலாக எல்லாத்துட்டையும் நம்ம கேட்கும்போது எல்லாரும் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறாங்க, இந்த தள்ளுவாடிங்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்குது உள்ளே போகிறதுக்கு, இதை அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மாடு உரிமையாளர்கள்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறது இங்கே தெரியும். கடைசியாக தள்ளுவாடிக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். இங்கே தான் காளைகள்லாம் லைனாக நின்றுட்டுருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக உள்ளே போகும். அந்த தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, ஷெட்டு போட்டிருக்காங்களா, அங்கே தான் வந்து வாடி வாசல் இருக்குது. நம்ம அதையும் போய் லைனாக பார்த்துருவோம் எண்டு வரைக்கும்.
வணக்கம் ப்ரோ, எங்கிருந்து வரீங்க நீங்க?
நாமக்கல் மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டி.
ஓகே ஓகே ப்ரோ, இந்த jallikattu குமாரபாளையம் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
இதுக்கு இது முதல் வருஷம் வரீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
வருஷம் வருஷம் அரைச்சிட்டு இருக்கோம்.
வந்திருக்கீங்க, ரைட்டுங்க. எத்தனை வருஷமா ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க?
நாங்க ஆரம்பத்திலிருந்தே போயிட்டு இருக்கோம்.
ஆரம்பிச்சதுல இருந்து போயிட்டு இருக்கிறீங்க.
ஆரம்பத்திலிருந்தே போயிட்டு இருக்கோம்.
சரிங்க, நம்ம காளையோட பேரு, நம்ம காளையோட சிறப்பு இதை பத்தி சொல்லிருங்கண்ணா.
சிறப்பு வந்து கருப்பு, மாட்டு பேரு கருப்பு.
கருப்பு.
கருப்பன்.
நான் இப்ப jallikattu கொண்டு வரீங்கல்ல, இப்ப jallikattuக்கு வரும்போது இப்ப மட்டும்தான் இது பயிற்சி கொடுப்பீங்களா?
ஆமாங்க.
கடந்த ஒரு இப்ப jallikattu வருதுன்னு வச்சுங்க, pongal டைம் வருதுன்னு வச்சுங்க, ஒரு 2 மாசம் 3 மாசம் மட்டும் நீங்க ட்ரைனிங் கொடுப்பீங்களா, இல்ல வருஷம் ஃபுல்லாவே கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அந்த வேடிக்கை ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இதை தொடர்ந்து வார வாரம் நீச்சல் போடுவோம், நடைப்பயிற்சி பண்ணுவோம், மண்ணு குத்த விடுவோம்.
சரிங்க. Okay okay. இப்போங்கண்ணா, இப்போ காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி லைன் அடுக்கி வச்சிருக்காங்க. இங்கிருந்து நம்ம வாடி வாசலுக்கு போறதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுங்க?
இந்த ஒரு 1 hour ஆகும்.
இன்னும் 1 hour ஆகுங்க. இப்ப காலையில எந்த மாதிரி நான் உள்ள கொண்டு போறாங்க வாடி வாசலுக்குள்ள?
தள்ளுவாடியில் தான் போயிட்டு
தள்ளுவாடி வழியா தான் கொண்டு போறாங்க. ஓ, குமாரபாளையம் மட்டும் இப்படி பண்றாங்களா இல்ல எல்லா பக்கமும் பண்ணுவாங்களா?
சில பேர் ஊர்ல இது போன வருஷம் வேடிக்கை நல்லபடியாக நடந்தது. ஆனால் இந்த வருஷம் தான் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு.
ஓகே ஓகே, சரி, ரைட்டுங்கண்ணா. இப்போ நான் ஒரு காலை கொண்டு வரோம் அப்படின்னா எவ்வளவு நேரம் ஆகுங்க இந்த தள்ளுவாடியில் வழியா போறது?
தள்ளுபடியில் போனால் குறைஞ்சது 2 மணி நேரம் ஆகும்.
2 மணி நேரம் ஆகும். இந்த 2 மணி நேரத்துல நம்ம காலைக்கு ஏதாவது தேவையானதை கொடுப்போமா இல்ல
தண்ணி அப்பப்போ தண்ணி வாங்கி ஊற்றிடுவோம், அது மட்டும் தான்.
தண்ணி கொடுத்துருவீங்க? இப்ப jallikattuக்கு போயிட்டு இருக்கிறோங்க, நம்ம காலை கருப்பு பண்ணிருக்கா அப்படி இல்ல ஏதாவது பிரைஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்காங்க?
ஆமாங்க. இல்லை நிறைய அடிச்சிருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், சோபா, கோணி, குண்டா, கத்தா, காயினு, வெள்ளி காயினு எல்லாமே அடிச்சிருக்கு.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ வெளியில கொண்டு போறீங்களா?
குத்துவேலை
அலங்காநல்லூர் அந்த மாதிரி இடத்துக்குலாம் கொண்டு போவீங்களா?
அந்த ஒரு ஊர் மட்டும் தான் நான் அடைக்கல. அடைக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த டோக்கன் கிடைக்கல. கிடைச்சனா கண்டிப்பாக அடைப்போம்.
கண்டிப்பா வச்சுருவீங்க. இப்போ jallikattuக்குன்னு கீழக்கரையில ஒரு ஸ்டேடியம் கட்டிருக்காங்களான்னா அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கு. அது மாதிரி தான் பண்ணணும். டோக்கன் வரையா சர வரையும் அமைதியாக இருந்து மாட்டு தொந்தரவு இல்லாத கரெக்டாக மாடு அடைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது மாதிரி தான் அடைக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அந்த மாதிரி நிறைய அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒரு 4 மாவட்டம் 5 மாவட்டத்துக்கு ஒரு ஸ்டேடியம் கட்டினா நல்லா இருக்கும் கண்டிப்பா.
நல்லா இருக்கும்.
ஸோ ஓகே, நான் வாழ்த்துக்கள். jallikattuல பங்கேற்று நம்ம காலை பரிசடிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you sir.
இந்த குமாரபாளையம் jallikattuல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டங்க. ஸ்டேடியமே பிடிக்கல. ஒரு பக்கம் தான் தற்காலிகம் ஸ்டேடியம் அமைச்சிருந்தாங்க, இன்னொரு பக்கமும் தற்காலிக ஸ்டேடியம் அமைச்சிருந்தாங்கன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். நிறைய பேர் இதை பார்க்கறதுக்கு வாய்ப்பாகவும் இருந்திருக்கும். இப்போ கிட்ட நம்ம வந்துட்டுங்க, ஸ்டேடியம் பக்கத்தில் கொஞ்சம் வந்துட்டோம். இந்த இடத்துல தான் மெடிக்கல் செக்கப்புக்கு கேம்ப் போட்டிருக்காங்க. அதாவது கால்நடைகளுக்கு கேம்ப் பண்ணுவாங்க, செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. மருத்துவ அதிகாரிகள்லாம் உள்ளே இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்தில் நிறைய பேர் இருக்கிறது தெரியும்.
இப்போ காலையில் ஒரு 300 காலையில் வந்துருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து 250 காலையில போயிட்டு இருக்கிறோம். வந்து என்ன பண்ணா வாடி தள்ளுபடியே போட்டுறாங்க. நம்ம குமாரபாளையம் வாடியில
2 வருஷமா அப்படி
2 வருஷமா தள்ளுபடியே போட்டுறாங்க. மாட்டுக்கு சிரமம், மனுஷன் சிரமம், மாட்டுக்கும் காயாகுது, மனுஷனுக்கும் காயாகுது. 2 வருஷமா தள்ளுபடியே போறாங்க. தள்ளுபடி போடாம நடத்துனாங்களா தோட்டை பிடிச்சி நடத்திவிட்டாலும் மாடு நீட்டா வரும், வீரர்களுக்கு இந்த காயாம இருக்கும்.
தள்ளுவாடினா அது என்ன மாதிரி பண்ணுவாங்க?
இந்த
மாட்டுக்காரர் தப்பு.
எல்லாம் உடச்சி உள்ள
நம்ம பேசிக்கிட்டு 500 600 ஓட்டாங்கலாம் முன்னாடி 50 60 மாடு வைக்கிறாங்க. பின்னாடி முன்னாடி வைக்கிறாங்க.
ஆ
அது எப்படி லைன் இல்லாம கொண்டு வருவாங்களா?
லைன் இல்லாத கொண்டாடுவாங்க சார்.
லைன் இல்லாம எல்லாம் அட்டி போட்டதுனால தான் பிரச்சனை.
சைட்ல இருந்து பேரிகெல்லாம் உடச்சி உள்ள ஏத்திக்கிறாங்க.
அதான் உள்ள நம்ம பேச்சு நின்று போகுது. அப்படியே
ஆமாங்க,
இந்த மாதிரி எல்லாம் உடச்சி எடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஓகே,
கிட்டி உடச்சி போய் மாட்டை குறுக்கால வந்து எடுத்து வந்துடுறாங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
10 மாட்டுக்காசும் நிப்ப.
சேலங்களா?
சேலம்
பேர் என்ன ப்ரோ?
பேட்டக்காளி ப்ரோ, பேட்டைக்காளி.
என்ன பேருங்க?
காலி
எத்தனை jallikattu இறங்கிருக்கீங்க? இதுவரை ஒரு 50 jallikattu மேல போயிருக்கீங்களா?
இது ஒரு 50 jallikattu போதும் சார்.
50 jallikattu இறங்கிருக்கீங்க.
ம்,
எங்க ப்ரோ போகுது
நான் போன வாரம் தானே அவனியாபுரம் அடிச்சோம்.
போன வாரத்தில் அவனியாபுரம் அடித்தோம்.
madurai அவனியாபுரத்துல. அவனியாபுரம் கட்டினீங்களா?
madurai அவனியாபுரத்தில் அடித்தோம். போயிட்டு வந்துட்டோம்.
ஆ
ஆனா இந்த வேற என்ன ப்ரோ நம்ம காலையில சிறப்பு? இது எப்படி விளையாடுற களத்துல அந்த மாதிரி ஏதாவது
இது
ஜம்ப் தான் சார்.
ஜம்ப் அடிக்கும்.
ஜம்ப் தாங்க, ஜம்ப்.
நல்லா ஜம்ப் பண்ணுவீங்க.
ஆ,
ஓகே ஓகே ஓகே.
4000.
நம்மகிட்ட ஒரு காலம் மட்டும்தான் இருக்கா இல்ல நிறைய?
இல்ல அதான் அந்தாண்ட பின்னாடி இருக்கிற காலை தான் குட்டி புலி.
அது பின்னாடி இருக்கிறது நம்ம கடை தான்.
குட்டி இல்லையா? ரெண்டு காலம் இருக்கு.
ரெண்டு காலை இருக்குதுங்க.
பின்னாடி இருக்கு.
பேக் சைடு மாடு படுக்க சொன்னா படுக்கும், படுக்க சொன்னா படுக்கும்.
ஓகே ஓகே. அப்படிங்களா?
சொல்ற பேச்சுலாம் கேக்குது சார்.
பாத்துடலாம்.
நாங்கள் சேலம் மாவட்டம் சார், மலங்காடு கட்டபாபாய் சார். மாட்டு பேர் குட்டி புலி.
குட்டி புள்ளிங்களா?
ஆமாங்க சார்.
இது ஏதோ நம்ம சொன்னதெல்லாம் செய்யணும்னு சொல்றாங்க, படுக்க சொன்னா படுக்குன்னு சொன்னாங்களே.
ஆமாங்க சார், பாருங்க சார், மாடு படுக்க சொல்கிறேன். நான் தான் நவருவேன். ஏய் படுறா, ஏய் படு, படுறா படுறா படுறா.
வாவ், சூப்பர். எப்படி ப்ரோ இப்படி சொன்னதெல்லாம் கேக்குது?
நம்ம இது வரைக்கும் நம்ம ஒரு 30-40 வேடிக்கை மேலே அவுத்துருக்கோம் சார்.
Okay okay.
நிலவரப்பட்டியில் 1 லட்ச ரூபா பணம் போட்டு அவுத்துருக்கோம் மேப்பந்தியம். இது வரைக்கும் மாடு யாரும் பிடிச்சதில்ல.
இது வரைக்கும் யாரும் பிடிச்சதே இல்லை.
இது வரைக்கும் யாரும் மாடு பிடிச்சதே இல்லை.
சூப்பருங்க, நல்லா அருமையா வளர்த்திருக்கீங்க. நீங்க சொன்ன உடனே படுத்துக்கிச்சு, பரவாயில்லைங்க.
எந்திரா எந்திரா, டேய் எந்திரி, எந்திரா.
வேற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இந்த குட்டி புலி காளையை. சொன்ன பேச்சு அப்படியே கேட்குறாப்புல. உட்காருன்னா உட்காந்தது, இப்போ எந்திரினா எந்திரிச்சது. வேற லெவலு. ரொம்பவே அவங்கள நம்ம பாராட்டியே ஆகணும்.
வாடிவாசல்ல jallikattu காளை அவுக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா தள்ளுவாடி லைன்ல கியூல வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் விழா நடத்துற இடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மெர்சலான ஒரு காரி காளைங்க, பார்க்கவே மிரட்டலாக இருந்தது. இந்த மாதிரி எக்கச்சக்க காங்கேயம் காளைகளில் தான் இங்கே நிறையவே வந்திருந்தது. ஒவ்வொரு காளைகளுக்கும் 4 அல்லது 5 பேர் கூட வந்திருந்தாங்க. எப்படி ஒரு மாடுபிடி வீரர் வந்து கஷ்டப்பட்டு காளை அடக்கிறாரோ அதை விட கஷ்டமாக இந்த காளைகளை உள்ளே கொண்டு வர்றது ரொம்பவே சிரமமாகவே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியாக நம்ம வாடிக்கு முன்னாடி போகிற இடத்துல தான் நின்றுட்டுருக்குறோம். இந்த காளைகள் இப்போ வந்து உள்ளே போக போகுது. இதுக்கப்புறம் நாம் வாடிவாசலுக்குள்ளே எப்படி எல்லா காளைகளும் வருதுன்னு சொல்லி நம்ம அங்கே ஆடியன்ஸ் சைடு இருந்து உட்காந்து நம்ம அந்த ஸ்டேஜில் உட்காந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வாடியிலிருந்து வர காளைகளை அடக்குனதோ அல்லது அடக்காமல் வர காளைகளை எப்படி அதுக்கப்புறம் மாட்டு உரிமையாளர்கள்லாம் அதை வந்து பிடிச்சி கொண்டு போகிறாங்க, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இது ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருந்துச்சுங்க. நீங்கள் காளைகள் அடக்கிறது எவ்வளோ சிரமம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அங்கேருந்து அந்த கர்ஜனையோடு வர காளைகளை கட்டி கொண்டு போகிறது ரொம்பவே சிரமமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க.
நிறைய காளைகள் லைனாக ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கும்போது அதை பிடிக்கிறது சிரமமாயிரும். ஒரு காளைகளை நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு காளைகள் கொண்டு பின்னாடியே ஓடியேறும். கயிறுகள்லாம் எதுவும் இருக்காதனால பின்னாடியே ஓடியேறும். நம்மளை முட்டவும் வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே பயப்பட்டு தான் இதை பிடிச்சிட்டு இருந்தாங்க. வாடகை முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வருவாங்க. வர காளையெல்லாம் தனியாகவே ஒரு பேரிகார்டை போட்டு கவர் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அதனால் காளைகள்லாம் இந்த சர்க்கிளுக்குள்ளே தான் உள்ளே இருந்தாகணும், வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பிடிச்சிட்டு கட்டினதுக்கப்புறம் தான் வெளியே கேட் ஓப்பன் பண்ணி வெளியே வாடி வாசல்லேருந்து வரும் காளையெல்லாம் அடக்கிறது எவ்வளோ ஆர்வத்தோட பார்த்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த ரிங்கில் இருக்கிறவங்களும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் வாடி வாசலில் அடக்கிற காளைகளை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கணும். நீங்கள் அந்த ஸ்டேஜில் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தா தான் கிளியராக தெரியும். லாங்கில் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. அதுக்காகவே அங்கே கூட்டம் அதிகமாக இருந்தங்காட்டி இந்த மாதிரி இடத்துல வந்து கூட எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த காளை பாருங்கள், ரொம்பவே குட்டியாக இருக்குது. இதுக்காக மினி டோர் இந்த மாதிரி வாகனம் வழியாகவும் உள்ளே வந்துட்டு கயிறு போட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்கலாம் எப்படி இந்த கயிறு போட்டு பிடிக்கிறாங்கன்னு. இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம் நாம. ஃபைனலாக நாம் இப்போ வாடி வாசலிருந்து வரக்கூடிய காளைகளை பார்க்கக்கூடிய இடத்துல தான் இருக்கோம். நம்ம ஸ்டேடியத்தில் தான் உட்காந்துருக்கோம். இங்கே பார்த்தீங்களா ஏகப்பட்ட கூட்டங்க, எக்கச்சக்கமான கூட்டங்கள் இருந்தது. எதிர்பார்க்கவே இல்லை குமராபுரத்தில் இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம ஒரு சில காளைகளை எப்படி மாடுபிடி வீரர்கள்லாம் அடக்குறாங்கன்னு சொல்லியும் பார்த்துடலாம்.
கேட்கலங்க, சவுண்ட் வைங்கண்ணே. அப்படி வைங்கண்ணே. எங்க குறைச்சுங்கண்ணே, எங்க குறைச்சிட்டு சவுண்ட் மட்டும் வைங்கண்ணே.
அடுத்த மாடு
அடுத்த மாடு அலங்காநல்லூர் ராஜேஷ் மாடுப்பா.
பேரு ரோலெக்ஸா. எங்க புடி பாப்பா அந்த ரோலெக்ஸா புடிச்சா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நாமக்கல் மாவட்டம் பண்ணக்காரம்பட்டி ரோலெக்ஸ். மாட்டை பிடிச்சா ரோலெக்ஸ் தான் போலப்பா. எங்க புடி பாப்பா ஓடியே போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் மண்டையில பார்த்தா பஞ்சு மிட்டாய்.
அடுத்து நீ ஒண்ணு, நீ என்ன ஒரு சாமி?
VKK செல் சேலம் எக்ஸ்பிரஸ் வெண்ணிலா சேகர் மாடு.
சூப்பர்ப்பா. சேலமா?
வர்ற மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு.
சேலத்துக்காரங்க ஒரு லட்சம் சாப்பிடுவாப்பா.
சேலம் எக்ஸ்பிரஸ்
சேலம் எக்ஸ்பிரஸ் பா. வெண்ணிலா, வெண்ணிலா சேகர் முடிஞ்சா ஒரு ஆளை புடிச்சு பாரு. அருமையான மாடு உள்ள நிக்குது. மச்ச காலை மர காலை வா, தேனி மர காலை ஒரு ஆள் போடு, ஒரு ஆள் போடு, ஒரு ஆள் போடு, ஒரு ஆள் போடு.
எங்க எக்ஸ்பிரஸ் மாதிரி பிடிச்சு போ தம்பி பாப்பா. நல்ல மாடு ஒரு ஆள் பிடிக்கும் தம்பி. நல்லா பிடி தம்பி. எக்ஸ்பிரஸ்ல போயிரு பாப்பா.
சூப்பர்.
என்ன எக்ஸ்பிரஸ் மாட்டியா பிடிச்சு அங்க பிடிக்கிற மாடு வெற்றி பெறும். சூப்பர் தம்பி. மாமக்கல்லன் பாத்துருவாங்க. மாட்டை பிடிச்சு பாரு பாப்பா. மாட்டை பிடிச்சா ட்ரெஸ்ஸிங் டேபிள். கவட்ட கவட்ட சூப்பரா கவட்ட ஓடியே போச்சு. மாடு வெற்றி பெற்றது.
ஹலோ ஹலோ.
மாட்டை பிடிச்சா மாட்டுக்காரர் 20,000 சாட்டுறாரு. எங்க மாட்டை புடி 20,000 ரொக்க பரிசு. மாட்டை பிடிச்சா மாட்டுக்காரர் 20,000. எங்க மாடு பிடிக்கிற புடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. தலைவர் வெற்றி மணி கருடன் வா. மாட்டை புடிச்சா 10,000. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாட்டை பிடிச்சா ஒரு வெள்ளி காசு. சூறாவளி மாதிரி ஒரே போற போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்க. எங்க கரண்ட் வருதுப்பா. மாடு எப்படி வைப்பான்? மாடு கரண்டா பேசுற மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்க மாட்டு உரிமையாளர் ஓனர். மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்க மாட்டு உரிமையாளர்.
பார்க்கலாம்,
எங்க பாத்துருவோம் பாப்பா பாத்துருவோம். காளையா வீரரா? எங்க சாந்தாபுரமா அழகா சிங்கமா?
பார்க்கலாம்.
கதிரேசன் மாடா இல்ல மாடுபடி வீரர்களா? எங்க புடி பாப்போம். சூப்பர் அருமையான மாடு. வா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பாத்துங்க.
அதாவது நல்லா jallikattu போயிட்டு இருக்குது.
மண்டையில உருமா கட்டி வருது மாட்டு உரிமையாளரு. ஆனா மாட்டுல ஒண்ணே காணோம். மாடு நல்ல மாடா பாத்துருவோம். எங்க மாடா நேரு மாடா? எங்க புடி பாப்போம். நேரா மாடு வீரரா? நேரு மாடா மாடு வீரரா? மாடு வீரர் வெற்றி பெற்றார். எங்க நேரு மாட்டு உரிமையாளரு மாடை கூட்டு போங்க. உங்க மாட்டை மாடு பிடிச்ச வீரருக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள கொடுங்க. இந்த மரமாட்டுக்காரர் வயசு மாடு பிடிச்சு போங்க.
மாட்டை கேட்டு போடுங்க.
இந்த மாட்டை நல்ல மாடு விட ஒரு ஆள் புடி. சுத்து மாடு ஒரு ஆள் பிடிச்சு பாரு பாப்பா.
போன வருஷம் கடைசி jallikattu நெருங்கி பட்டியல சூப்பரா இருந்துச்சு.
பாத்துக்க. ஒரு எடுத்து ஒரு ஆள் பிடிச்சு நின்று பாரு tamilல. நல்ல மாடு ஒரு ஆள் tamilல பிடிச்சு மாட்டுக்காரர் வெளியே போயிரு.
சூப்பர் மாடு.
அசிங்கப்படுத்தாத மாட்டுக்காரர் வெளியே போயிரு.
ஒரு ஆளு
Super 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 super.
அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் புதல்வர் தரணிதரன் மாடு. முடிஞ்சா புடிச்சு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
வர்ற மாட்டுக்கு
அருமையான மாடுகளை தொட்டு பார், தொட்டு பார், புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் புடி, நெருங்கி வா. கட்டி தங்கம் கண்டெடுத்த சிங்கம். ஒரு ஆள் புடி, சிங்கத்தை விழா.
ஒரு வெள்ளி காசு. Super.
Super super super. அடேங்க அப்பா,
மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்க, மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
சுத்து மாடு எங்க வாசல் நின்று பிடிச்சு மாடு வைப்பான். வாசப்படி நல்லாவே பாயுமா. நல்லா சுத்து மாடு வாசல்ல குத்திட்டு தான் போமா. எங்க புடி பாப்போம். நல்ல மாடு ஒரு ஆள் புடி பாப்போம்.
ஒரு ஆள் புடி, சூப்பர் புடி, ஒரு ஆள் புடி.
நல்ல மாட்டுக்கு எங்க வாசல் மாட்டுது. நீதான் இந்த புடி நொறுக்குது நொறுக்குது.
ஒரு ஆள் ஆஹா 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 ஆஹா.
பண்ணிட்ட மாடா.
அடேங்க அப்பா, அட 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 அட, அழகுடா அழகுடா அழகுடா.
ஆகா சூப்பர். மாட்டுக்கார பாத்துக்க, மாடே மாட்டுக்கிறோம். எங்க நின்று Super super super.
Super.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட, சூப்பர்.
மாடு வருது, பின்னால மாடு வருது. வீரர்கள் ஏறிங்க.
முன்னாள் தலைவர்
பாம்பு நல்லாவே படம் எடுக்குதுப்பா அந்த மாட்டை.
கருடன்
வர்ற மாட்டுக்கு மாட்டுக்காரரு 10,000 கேட்டாரு. எங்க ஒரு மாடு மாட்டை புடி பாப்போம். 10,000 10,000 சொல்லிக்காரு.
தலைவர்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
புகழ்பெற்ற சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மனசுல வீரா
எங்க புகழ் பெற்ற எங்க ஒரே மாடு நல்ல மாடு. எங்க ஒரே புடி பாப்பா.
வரப்போற மாடு வீரா,
நல்லா ரோசாப்பூ மாடு அருமையா வருது. போட்டோ போட்டோ எடுத்துக்க, வீடியோ வீடியோ எடுத்துக்க. இந்த மாதிரி ஒரு மாடு நல்ல போக்கு மாடு, அருமையான மாடு.
மனோஜ் மாடு,
போட்டோ போட்டோ எடுத்துக்க.
வீரா வீரா சூராதி சூரா, வீராதி வீரா சூராதி சூரா.
நல்லா பாரு. சூப்பர் சூப்பர். வந்துருப்பா, வந்துரு வந்துரு.
வாடா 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 தங்கப்பிள்ள.
வெற்றி பெற்றது.
முயல் மாதிரி
வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. குமார் மாடு, சேலம் மாவட்டம் நாயம்பட்டி. 10,000 போச்சா. மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பரிசு வர்ற மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு.
ஒரு ஆள்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை.
இந்த குமாரபாளையம் jallikattu பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிஞ்சது. இங்கே இருக்கிற மக்கள் ஏராளமான மக்கள் வந்து பார்த்து கண்டு கழிச்சிட்டு போனாங்க. நிறைய காளைகள் வந்து இதில் வின் பண்ணியிருந்தது. மாடுபிடி வீரர்கள் கூட சிறப்பாக செயல்பட்டு நிறைய காளைகள் அடக்கியிருந்தாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.